ஏ அக்கா, பாத்தியா சூப்பரா ரிவர்?
அப்பா.
பாத்தியாக்கா, சூப்பரா இருந்திருக்கு ரிவர்.
ம் ம்
அக்கா, எனக்கு ஒரு தச்சி கதை சொல்றியா?
கதையா ஆஷ்டன்? நான் வேணா உனக்கு ஒரு உண்மையான ஒரு சம்பவம் சொல்லட்டா?
ம், ஓகேக்கா.
நாள் சாமுவேல் தாத்தான்னு ஒருத்தர் இருந்தாராம். அவரு வயசான ஒரு தாத்தாமா. கர்த்தர் சொன்னாராம், நீ போயிட்டு ஒருத்தவனை போயிட்டு அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். ஈசாயின்ற ஒருத்தர் வீட்டுல போயிட்டு தேடினாராம். அவர் என்ன பண்ணாராம், எல்லா பசங்களையும் காமிச்சாராம். ஆனா டேவிட்டை மட்டும் காமிக்கலையாம். அப்போ சாமுவேல் தாத்தா என்ன பண்ணாராம், போயிட்டு எல்லார்கிட்டயும் என்ன பண்ணாராம், போயிட்டு கை வச்சாராம்.
ம்,
சாமுவேல் தாத்தாக்கு கர்த்தர் எதுவுமே சொல்லலையாம். அப்போ சாமுவேல் தாத்தா வந்து ஈசாய் கிட்ட கேட்டாராம், ஈசாய் உங்களுக்கு யாராச்சும் இன்னொரு யாராச்சும் பசங்க இருக்காங்களா அப்படின்னா. ஈசாய் சொன்னாராம், ஆமா எனக்கு தாவீதுன்னு ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் ஆடு மேய்க்கிற பையன் அப்படின்னு சொன்னாராம். சாமுவேல் தாத்தா சொன்னாராம், அவனை போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ கூட்டிட்டு வரும்போது அவன் மேல சாமுவேல் தாத்தா கை வைக்கும் போது இத்தர் சொன்னாராம், சாமுவேல் நீ என்ன பண்ணு, டேவிட்டுக்கு அவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாராம்.
ஆமால, அந்த 5 கலர் ஸ்டார் தானக்கா?
கரெக்டா சொன்னப்பா. பாத்தியா ஏசப்பா என்ன பண்றாரு, யாரு கீழே இருக்காங்களோ அவங்கள தானே ஏசப்பா தூக்கிட்டு வராரு.
ஆமாக்கா.
நீங்க தகுதியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல, ஏசப்பா உங்களை உயர்த்துவாரு. அதே மாதிரி ஏசப்பாவை நீங்க புடிச்சுக்கோங்க, ஏசப்பா உங்களை விடவே மாட்டாரு.
ஆமாக்கா, உண்மையிலே கர்த்தர் நல்லவர்.
ஆமா ஆஷ்டன், கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.